ஸ்ரீ குருப்யோ நமக. வணக்கம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேணியன், அலைகள் சோதியன், அம்பலத்தில் ஆடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். 2024 தை மாதம் பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த மாதத்தில் நமக்கு சிறந்த நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்கும். அதாவது பிப்ரவரி 9ஆம் தேதி தை அமாவாசை. இந்த தை அமாவாசை அன்று, அதாவது இந்த காலகட்டத்தில், அதாவது பிப்ரவரி 9ஆம் தேதி 10ஆம் தேதி 2 நாட்களும் சேர்ந்தே வருகிறது. அந்த thai amavasai 2024 பிப்ரவரி மாதம் நமக்கு 9ஆம் தேதியும் வருகிறதா 10ஆம் தேதி வருகிறதா என்கிற ஒரு குழப்பமானது இருக்கிறது. அந்த அந்த குழப்பத்திலிருந்து நாம் விடுபட வேண்டும். ஃபஸ்ட்டு இல்லை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தை அமாவாசை ஏன் கொடுக்கணும், தை அமாவாசையினுடைய சிறப்புகள்லாம் என்ன? பொதுவாக இந்த அமாவாசை தர்ப்பணம் கொடுக்க உகந்த நேரம் எது? தப்பி தவறி கூட நாம் சில விஷயங்களை செய்யக்கூடாது என்றெல்லாம் சொல்லுகிறார்களே, அதை பற்றியெல்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நாம் நேர சப்ஜெக்டுக்கு வந்துடுவோம். ஒளி உலகத்தில்தான் பித்ருக்கள் இருக்கிறார்கள். ஒளி உலகத்தில்தான் பிதர்கள் இருக்கிறார்கள். நம் முன்னோர்கள் அப்படின்னா அவங்க எல்லாருமே பிதர்கள் தான். இறைவனுடைய படைப்பில் இறைவன் இந்த பூமியை படைத்த பொழுது முதல்ல பிதர்களை படைச்சிட்டு தான் அப்புறம் தேவர்கள் அவர்களெல்லாம் படைச்சிருக்கார். அப்போ பிதர்கள்னு ஒரு செக்டாரை உருவாக்கிட்டார் அவர். மனிதர்கள் பொறுத்தளவில் கொடுக்குற தர்ப்பணங்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்ன தர்ப்பணம் அப்படின்னு கேட்டால், அது சான்ஸ்கிரிட் வழக்கு மொழியாக இருந்தாலும் இறந்தவர்களுக்கு அன்னமும் நீரும் படைத்தல் அப்படின்னு இருக்கு. அப்போ ஐயர் இல்லாமல் நாமளே செய்யலாமா? செய்யலாம், செய்யலாம். அத்தகைய ஒருமைப்பாட்டு உணர்வோடு நீங்கள் வருகின்ற பொழுது நீங்களே உணவு கொடுத்தால் உங்கள் தந்தை ஏற்றுக்கொள்வார். அதனால் யார் வேணாலும் நமக்கு கொடுக்கலாம். இப்போ நான் ஏன் இந்த மந்திர சுத்தியோட இந்த ஒரு மெத்தடோடு நாம் செய்கிறோம் அப்படின்னு கேட்டால், ஒரு வகை, ஒரு ஒழுங்குமுறை வச்சுருக்கிறான். இப்போ கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போனால் அங்கே ஒரு அலுவலக ஒரு அதிகாரி உட்காந்துக்கிட்டு லைசன்ஸ் வேணும்னா இதை பண்ணணும், இதை முதல்ல பண்ணிட்டு வா, இதை செஞ்சுட்டு வா, இதை ஃபில்லப் பண்ணிட்டு வா, என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கொடு அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு அவர் அந்த மேலதிகாரியை பார்க்குறார். அப்போ நாம் மேலதிகாரியை பார்க்காமலேயே சில ப்ராசஸிங் வாயிலாக நம்ம ஃபைல் போகுது. இது மாதிரி தான் அதே போல் மனிதர்கள் தர்ப்பணங்கள், தர்ப்பணா சக்தின்னு ஒன்று இருக்குது. அதன் மூலம் தவசம், நம்ம அவங்களுக்கு கொடுக்குற படையல் போன்றவை எல்லாம் ஒளி உலகத்தில் உள்ளவர்களுக்குத்தான் போய் சேரும். அதே நேரம் இப்போ அகால மரணம் அடைந்தவர்கள், அடப்பில் இறந்தவர்கள், அடைப்பு கெட்ட நட்சத்திரத்தில் உயிர் பிரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்கெல்லாம் மேல் உலகம் போக முடியாது. அவங்க ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இருந்து அங்கே தங்களுடைய பாவ சாப கணக்குகளை எல்லாம் அனுபவிச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு தான் மறுபடியும் பாவ புண்ணியத்திற்கு தக்கபடி அவங்க ஒரு அசைன்மெண்ட்டை வாங்கிக்கிட்டு பூமிக்கு வருவாங்க. ஸோ அப்போ அகால மரணம் அடைந்தவர்கள் சூசைட் பண்ணிக்கிட்டான், விபத்தில் அடிபட்டு போயிட்டான், பாய்சன் அடித்தவன், தற்கொலை பண்ணவன், இவங்கள்லாம் எங்கே இருப்பாங்கன்னா இவங்கெல்லாம் இருண்ட உலகத்தில் தான் இருப்பாங்க. நான் போய் எங்கள் ராமேஸ்வரத்தில் போய் அதை திலகம் பண்ணிட்டு வந்துட்டேன் சாமி, நாங்கள் வந்து ஒரு ஐயரை வச்சு கொடுத்துட்டோம் சாமின்னா, நீ என்ன போனாலும் எத்தனை ராமேஸ்வரம் போனாலும் அவங்கெல்லாம் போக மாட்டாங்க. என்ன உனக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி திமிரா பேசுறியான்னார். அப்படி இல்லை, கருப்பரியலூர் அப்படிங்கிற ஒரு புண்ணிய சேத்திரத்தில் அகால மரணம் அடைந்தவர்களை பற்றிய விஷயத்தை சித்தர்கள் சொல்கிறார்கள். நாம் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும். எல்லாத்துக்கும் ஒரே தானே. இப்போ எல்லா கோயிலுக்கும் போகிறோம், சாமி கும்பிடணும், என்ன பண்ணணும்? தேங்காய் பழம், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, மாலை, எலுமிச்சம்பழம், பூவு, பொங்கல் படையல், சக்கரை பொங்கல் போடு. நீ எல்லா சாமிக்கும் சக்கரை பொங்கலா? எல்லா லெமூரியா கண்டத்தில் இந்த சக்கரை பொங்கலே கிடையாது. தண்ணியில் மூழ்கி போச்சு லெமூரியா கண்டம். அங்கே எல்லாம் முருங்கை இலை சாதம் தான் அங்கே தெய்வத்திற்கு படைப்பார்கள். நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டாம். ஆவுடையார் கோயிலெல்லாம் போனீங்கன்னா வெறும் சோத்தை வேக வச்சு ஒரு பலகை, கல் பலகையில் கொட்டி விட்டுருவான். அந்த ஆவியத்தான் அந்த இறைவன் எடுத்துக்கொள்வான். அந்த மாதிரி எல்லாம் நிறைய இருந்திருக்கு, நமக்கு தெரியவில்லை. அப்போ அகால மரணம் அடைந்தவங்களுக்கெல்லாம் அப்போ நாங்கள் இது நாள் வரைக்கும் சாமி கும்பிட்டோம், தேவசம் கொடுத்தோம், காக்காய்க்கு உணவு வச்சோம், செஞ்சோம் இருக்கும். அவன் கஷ்டப்பட்டு இந்த உயிரோட வேள்வியை தெரியாமல் அவன் செத்து போனேன். சில பேருக்கு கஷ்டத்தை அனுபவிக்கணும்னா வேப்பங்காயாக இருக்குது, எட்டிக்காயாக இருக்குது. கஷ்டத்தை அனுபவி, எஸ்கேபிசத்துக்கு எதுக்கு போகிற? ஏய்யா எஸ்கேப் ஆகிற? ஏற்கனவே பண்ண பாவம் சாபத்துக்கு தானே நான் கர்மாக்கள் நவக்கிரகங்கள் வந்து தண்டனையை கொடுக்குது. அனுபவிக்க வேண்டிய தப்பு பண்ணி ஒருத்தனை திருடிட்டோ ஏமாற்றிட்டோ குத்தி கொலை பண்ணிட்டோ அடுத்தவனை உயிர் பண்ணிட்டோ அவன் ஜெயிலுக்கு போனால் அவனை என்ன கொஞ்சம் வாங்கிங்களா? கொஞ்சம் மாட்டான். தண்டனையை வருந்தும்படியாக அவனுக்கு அங்கே ட்ரீட்மெண்ட் உண்டு. ஸோ அதனால் கொசுக்கடியில் தான் படுத்து கிடப்பேன், கொசுக்கடியில் தான் படுத்து கிடப்பான். என்ன செய்யறது? அப்போ அந்த கொசுக்கடியில் கிடக்கிறவனுக்கு நாம் என்ன செஞ்சால் நல்லாயிருக்கும்? அப்போ அவன் ஒழுக்கமாக இருந்தால் வரலாம். வீட்டில் நல்ல சௌகரியமாக வாழ்ந்தேல, எப்படி 3 வேளை சாப்பாடு, துணிமணி, நிம்மதியாக சுதந்திரமாக இருந்த, ஒரு சின்ன கஷ்டம் வந்துருச்சு, ஒரு வார்த்தையை சொல்லிட்டான், அவன் திட்டான், பொண்டாடி திட்டான், கடன் வாங்கிட்ட, கட்ட முடியலன்னா என்ன செய்யணும்? ஒன்று ஓடு, போய் எங்கேயோ தலைமறைவாக இருந்து வாழ்ந்து கிழுந்து முடிச்சு சம்பாரிச்சிட்டு கூட அந்த கடன்காரன் குடு. ஆமாம், அதை விட்டு போட்டுட்டு நீ தூக்கு போட்டு தொங்குனேன்னா அப்போ என்ன அர்த்தம்? அதுக்காக உங்கள் அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை பெற்று வளர்த்து எடுத்து ஆளாக்குனா, அப்போ கடவுள் கொடுக்குற தண்டனை தான் இந்த கஷ்டம். அது ராகு கேது சனி செவ்வாய் இந்த மாதிரி கிரகங்கள்லாம் தலைமை தாங்கி செய்யுது. அப்போ கஷ்டத்தை அனுபவிக்கணும். 1 கிலோ தங்க கட்டியை ஒரு மஞ்சள் பையில கொடுத்து இதை தூக்கிட்டு போ, கீழே வைக்கக்கூடாதுன்னா எவ்வளோ நேரம் நீ தூக்கிடுவ? 1 கிலோமீட்டர் போகணுன்னா என்ன செய்வ? கீழே போட்டுருவ. தங்கமாது விளக்கண்ணையாது, கையே போச்சு. அப்போ என்ன செய்யணும்? இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானேன்னு இறைவனை சொல்கிறோம். அப்போ அகால மரணம் அடைந்தவர்களுக்கெல்லாம் இந்த 3 அமாவாசையை வச்சிருக்கிறான். புரட்டாசி மாதம் வரக்கூடிய மகாலய பட்ச அமாவாசை, அதுக்கப்புறம் தை அமாவாசை, ஆடி அமாவாசை. விசேஷ விதிகள் உண்டு, விசேஷ விதி விலக்கு உண்டு. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். அப்போ என்ன செய்யணும்? இறந்தவர்கள், அப்போ பூமியில் உள்ளவர்கள் இரண்டு லோக வாசிகளை தொடர்பு கொள்ள முடியாது. அதனால தான் இந்த 3 ஸ்பெஷல் அமாவாசையை வச்சான். இருண்ட உலகம் நினைத்து செய்யக்கூடிய வழிபாடுகள் அவர்களுக்கு போய் சேராது. அப்போ அந்த வழிபாட்டு பலன்கள் உங்கள் வம்சாவளியில் உள்ள ஒளி உலகத்தை சேர்ந்த மூதாதையருக்கு முதல்ல போகும். அவங்க கொண்டுட்டு வந்து இவங்கள்ட்ட கொடுப்பாங்க. எப்போது இருண்ட உலகத்தில் இருந்து மீண்டு வரும்போது ஒளி உலக பிதர்களின் நாம் செலுத்தின அத்தனையும் அவங்களுக்கு திருப்பி கொடுத்துருவாங்க. புரியுதுங்களா? அப்போ தொடர்ந்து நாம் என்ன செய்யணும்? அவன் நம்ம செத்து போனவ நம்ம பாட்டை முப்பாட்டே நல்லா இருக்கானா நல்லா இல்லையா? அப்போ அவர்களை நாம் என்ன செய்யணும்? விசேஷ அமாவாசை காலங்களில் வழிபடணும் என்பதை நம்ம புரிந்து கொண்டு செயல்படணும். ஒன்று, இதை நீங்கள் அடிப்படையாக ஒன்று வச்சுக்கணும். ரெண்டாவது அமாவாசை அன்று ஸ்தானம் தானம் செய்வதின் மூலமாக பித்ரு தோஷம், கால சர்ப்ப தோஷம், சனி தோஷங்கள்லாம் நீங்கும். இதெல்லாம் இருக்குது, யாரும் அதை தெரிஞ்சுக்கிறதில்ல, அதை செய்கிறதில்ல. அதே வேளையில் பல பிறவிகளில் செய்த பாவங்கள் அழிந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். அது மட்டும் இல்லை, இந்த தை அமாவாசை அன்னைக்கு சில விசேஷ காரியங்களை செய்தால் உங்கள் துக்கங்கள் பிணிகள் எல்லாம் விலகும். சரி, இந்நாளில் விரதம் இருந்து அவர்களை வழிபட்டால் பித்ரு தோஷம் போகும். உங்கள் வாழ்க்கையில் அமைதி, செல்வம், நிம்மதி எல்லாம் இயற்கையாக கிடைக்கும். அமாவாசை என்பது சூரியன் மற்றும் சந்திரனும் ஒரே ராசியில் இணையும் நாள். சரி, இந்த தினத்தில் எந்த காரியத்தை செய்தாலும் கண்டிப்பாக அது வெற்றி அடையும். எனவே தை மாத அமாவாசை தினத்தில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் பார்த்துடலாம். மகாலய அமாவாசை அன்று ஏன் வாழைக்காய் முக்கியம் கொடுக்குறோம்? தர்ப்பணம் கொடுக்க உகந்த நேரங்கள் பிப்ரவரி 9ஆம் தேதி 2024 வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. அமாவாசை அன்று, புரியுதுங்களா? அன்று காலை 8:05 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி 10ஆம் தேதி 2024 அதிகாலை 4:28க்கு முடியும். திதி கொடுக்க நல்ல நேரம் காலையில் 9:30லேருந்து 10:30 மணி வரைக்கும் தான். இந்த நேரத்தில் தான் தர்ப்பணம் கொடுக்கணும். சரிதானா? தை அமாவாசை என்று என்ன செய்யணும் நோட் பண்ணிக்கோங்க. தை அமாவாசை வெள்ளிக்கிழமை வருவதால் முந்தைய நாளுக்கு பதிலாக புதன் அன்றே வீட்டை சுத்தம் செய்யணும். நல்லா நல்லா கவனிக்கணும். சும்மா சலிச்சுக்கிட்டு புளிச்சுக்கிட்டு இப்போ ஏற்கனவே இப்போ தான் விளைக்கிறாங்க, வீட்டில் என்ன வாழுது, இந்த எகத்தாளமெல்லாம் ஆகாது. முதல்ல உன்னை படைச்சவன் பாட்டேன் முப்பாட்டேன் குலதெய்வம் எல்லாமே வரும், வரிசையாக வருவேன் எல்லாரும். அதனால் வீடு வாசல் சுத்தமாக இருக்கணும். பாய் தலைவாணி போர்வையெல்லாம் அலசி எடுத்துடணும். இந்த பிரிட்ஜுக்கு லீவ் விட்டுரு, பிரிட்ஜுக்கு லீவை விட்டுட்டு எந்த பழசும் இருக்கக்கூடாது. அதனால் புதன் அன்று வீட்டை சுத்தம் செய்யணும். ஆனால் தர்ப்பணம் கொடுப்பவர் காலையிலே எழுந்து நீராடணும். காலையிலே எழுந்திருக்கணும். யார் ஒருவன் 5:30 மணிக்கு எழுந்திருக்கணும் அவனை ராகு ஒன்றும் செய்ய மாட்டான். அதனால் எழுந்து நீராடணும். பெற்றோரை இழந்தவர்கள், கணவனை இழந்த பெண்கள் விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். விரதம் இருக்கலாம். ஒன்று, தை அமாவாசை என்று தர்ப்பணம் கொடுத்தால் என்னாகும்? வீட்டில் எள் தண்ணீர் இறைத்து நாள் முழுவதும் விரதம் இருக்க வேண்டும் என்பதை நினைவில் வச்சுக்குங்க. 9:30 மணி 10 மணிக்கு கொடுத்து முடித்த உடனே சாப்பிடக்கூடாது. ஏதோ பால் பழம் சாப்பிட்டுக்கலாம். உடல் ஆரோக்கியம், சக்கரை சத்து முடியாது அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள சிவன் கோவில் அல்லது முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடணும். முதல் வேலை விளக்கு ஏற்றணும். தர்ப்பணம் கொடுப்பவர்கள் கடல், ஆறு, குளம் போன் கரையில் இருந்து உங்கள் 3 தலைமுறை முன்னோர்களே பெயரை சொல்லணும். தாத்தா பேரை சொல்லணும், புரியுதா? 3 பாட்டன் பேரை, நம்ம தாத்தா பேரை, நம்ம அப்பா பேரை சொல்லி கூப்பிட்டு என்ன பண்ணணும்? கொடுக்கணும், உணவு கொடுக்கணும். பேர்களை சொல்லி தர்ப்பணம் கொடுக்கணும். ஒருவேளை உங்களால் இங்கே சென்று தர்ப்பணம் கொடுக்க முடியலன்னா வீட்டிலே பண்ணு, வீட்டிலேயே செய். பசுஞ்சாணம் போட்டு மொழிகிட்டு அங்கேயே செய். ஒரு வில்வ மரம் இருக்கா செய். ஒரு துளசி மாடத்துக்கு அருகிலே செய். பசுமாடு கொட்டம் இருக்குதா அது பக்கத்தில் உட்காந்து செய். அதனால் வீட்டை சுத்தம் செய்கிறது, விளக்கை கழுவுவது ஆகியவற்றை என்ன செய்யணும்? தை அமாவாசை அன்னைக்கு அப்போ தான் விளக்க விளக்குவான், அப்போ தான் வீடை தொடப்பான். அதெல்லாம் ஆகாது, செய்யக்கூடாது. வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது, மணி அடித்து பூஜையெல்லாம் செய்யக்கூடாது, கவனமாக இருக்கணும். அதே போல் என்ன செய்யணும்? அப்போ அந்த இறைச்சி மாமிசம் சாப்பிட்றது, வெங்காயம் பூண்டு போன்றவற்றை சாப்பிடக்கூடாது. தை அமாவாசை அன்று பெற்றோரை இழந்த பெண்கள் விரதம் இருக்கலாம். ஆனால் சுமங்கலி பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. தை அமாவாசை நாளில் காகம் உணவை எடுக்காமல் நீங்கள் உணவு சாப்பிடக்கூடாது. அப்போ என்ன செய்யணும்? எடுத்து தொலைய மாட்டேங்குது எங்கள் வீட்டில் அப்படின்னா எடுக்கிற இடத்துல போய் கொடு.
ஓ, அதனால் நீங்கள் தையம்மா தர்ப்பணம் திதியை மாலை வேலையில் கொடுக்கக்கூடாது. சில பேர்லாம் இறங்கு பொழுதில் கொடுக்குறான். இல்லை நான் வேலைக்கு போயிட்டு வந்தேன், அவர் என்ன செய்யறதுன்னு. எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தால் ஒரு 10:30 மணி 12 மணிக்கு ஒரு மணி நேரம் அங்கனக்குள்ளார குடிய அங்கனக்குள்ளே செய்யி. அதனால் ஐயா சொல்லியிருக்கிறேன், என் குருமார்கள் எனக்கு காட்டின வழிகாட்டுதல் படி. அதனால் நாம் எல்லாம் பூமியில் உள்ளவர்கள், புரியுதுங்களா? நாம் நம்ம முன்னார்கள் இல்லைன்னா நாம் கிடையாது. அதனால் சில பேர் சந்தேகம் கேட்பான், நிறைய சந்தேகம் வருது. நான் ஒரு அடுத்த மாதம் தான் எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அம்மாவுக்கு தவசம், இப்போவே கொடுக்கலாமா? அட முன்னமே வந்து வர்றாங்க, வரும்போது வெறுங்க இல்லைம்மா உனக்கு அடுத்த மாதம் தான் டேட்டுங்கிறேன், நீ போயிட்டு அப்புறம் வா அப்படின்னு சொல்ல முடியுமா? இதெல்லாம் நமக்கு செய்யக்கூடிய கடமை. முன்னமே வந்தால் செய்யலாம், டெய்லி செய்யலாம், டெய்லியும் செய்யலாம், மாதத்துக்கு செய்யலாம், செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். நமக்கு செய்யாமல் செய்த உதவி, அப்பா அம்மான்னு ஒருத்தர் இல்லைன்னா நாம் இந்த பூமியில் நடமாட முடியாது. நிறைய நமக்கு நல்லது பண்ணியிருக்காங்க, நமக்கு நிறைய செஞ்சுருக்கிறாங்க. அதற்கே நம்ம நன்றி தெரிவிக்கக்கூடிய விழாவாக இதை எடுத்துக்கொள்ளணும். இந்த வீடியோவில் என் மனம் யார் மனமாவது புண்படும்படி உங்கள் காதில் என்னுடைய பேச்சு இருந்தால் நான் சில பேருக்கு கண்டிப்பாக சொல்லியிருப்பேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும், அமோகமாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.